தோல்வி முடிவில்ல, மனதிடம் இருந்தா உங்களை யாரும் அசைக்க முடியாது. நண்பர்களே, நம்ம லைஃப்ல ஒரு பெரிய கோல் நோக்கி ஓடிட்டு இருக்கும்போது எதிர்பாராத நேரத்துல சில சர்க்கிள்கள் வர்றது ரொம்பவே நார்மலான விஷயம். ஆனா அந்த நேரத்துல மனசளவுல உடைஞ்சு போயிராம எப்படி ஒரு திடம், அதாவது அசைக்க முடியாத மன உறுதியோட அந்த சூழலை எதிர்கொள்ளணுங்கிறது தான் இன்னைக்கு வீடியோவோட முக்கியமான நோக்கம். நம்ம சேனல் ஃபேமிலியான உங்களுக்கு வாழ்க்கையோட அடுத்தடுத்த லெவலுக்கு போக இந்த மனதிடம் ஒரு மிகப்பெரிய சீக்ரெட் வெப்பன் மாதிரி இருக்கும். இந்த வீடியோவோட மெயின் அப்ஜெக்டிவ் என்னன்னு பாத்தீங்கன்னா, தோல்விங்கிறத ஒரு முற்றுப்புள்ளியா பார்க்காம அத வெற்றிக்கான ஒரு முக்கியமான ஸ்டார்டிங் பாயிண்டா நம்ம பார்வைய மாத்துறது தான். நிஜமாவே சொல்லப்போனா தோல்விங்கிறது முடிவல்ல, அது ஒரு சின்ன கமா மாதிரி தான். அடுத்த கட்டத்துக்கு போக அது நமக்கு கொடுக்கிற ஒரு சான்ஸ். இந்த தெளிவு நமக்குள்ள வந்துட்டாலே எந்த ஒரு பெரிய சவாலையும் நம்மால ரொம்ப தைரியமா ஃபேஸ் பண்ண முடியும். இப்போ இந்த தோல்விகள்ல இருந்து நாம எப்படி விஷயங்களை கத்துக்கலாம் அப்படிங்கறத பத்தி கொஞ்சம் டீப்பா பார்ப்போம்.
தோல்வியிலிருந்து கற்றல் அப்படிங்கிறது ஏதோ ஒரு புத்தகத்துல படிக்கிற வெறும் வாசகம் மட்டும் கிடையாது. இதுதான் உங்க வாழ்க்கையில நீங்க கட்டப்போற பிரம்மாண்டமான வெற்றி கோபுரத்தோட அஸ்திவாரம். உண்மைய சொல்லப்போனா, நம்ம சுத்தி இருக்கிற தொண்ணூறு சதவீத மக்கள் ஒரு தோல்வி வந்த உடனே அதை பார்த்து பயந்து ஓடிடுவாங்க, இல்லனா முடங்கி போயிடுவாங்க. ஆனா நீங்க மட்டும் அந்த இடத்துல நிதானமா நின்னு, சரி, இதிலிருந்து நான் புதுசா என்ன கத்துக்கலாம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா, அப்பவே நீங்க மத்த எல்லாரையும் விட பல படி முன்னாடி போயிட்டீங்கன்னு அர்த்தம். உதாரணத்துக்கு, ஒரு புது பிசினஸ் ஆரம்பிச்சு அது நஷ்டமாயிடுச்சுன்னு வச்சுப்போம். எனக்கு ராசியே இல்லைன்னு சொல்றது பயம். ஆனா ஏன் கஸ்டமர் வரல, நம்ம மார்க்கெட்டிங்ல என்ன தப்புன்னு யோசிச்சா அதுதான் வெற்றி எண்ணம். பயத்தை வச்சு ஒரு வேலையை செய்யறத விட தோல்விய ஒரு பாடமா ஏத்துக்கிட்டு செயல்படும்போது நம்மளோட கான்ஃபிடன்ஸ் வேற லெவல்ல இருக்கும். இந்த கருத்தை வெறும் பேச்சோட நிறுத்தாம உங்க லைஃப்ல அப்ளை பண்ண இந்த மூணு விஷயங்களை நீங்க கட்டாயம் செய்யணும். ஒன்னு, தோல்வியை கூறு போட்டு பாருங்கள். Break down your failure. ஒரு விஷயம் ஏன் நடக்கலன்னு உட்கார்ந்து ஒரு போஸ்ட்மார்ட்டம் அனாலிசிஸ் பண்ணி பாருங்க. உதாரணத்துக்கு, நீங்க ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறீங்க, அதுல ஃபெயில் ஆயிட்டீங்கன்னா எனக்கு அறிவில்லைன்னு நினைக்காம எந்த சப்ஜெக்ட்ல மார்க் குறைஞ்சது, மேக்ஸா இல்ல கரண்ட் அஃபேர்ஸா அப்படின்னு பிரிச்சு பாருங்க. நம்ம கிட்ட இருக்கிற பலவீனங்கள் என்னன்னு அப்பதான் அப்பட்டமா தெரியும். இதனால கிடைக்கிற மிகப்பெரிய லாபம் என்னன்னா, அடுத்த முறை அதே தப்ப நீங்க பண்ண மாட்டீங்க. உங்க நேரமும் உழைப்பும் வீணாகாது.
தோல்வியை துணிச்சலாக எதிர்கொள்ளுங்கள். நண்பர்களே, முதல் பாயிண்ட்ல தோல்வியை பிரிச்சு பார்க்கணும்னு சொன்னேன் இல்லையா? இப்போ அடுத்த முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். ஒன்று, மன உறுதியை உங்களோட யுனிக் பலமாக்குங்க. Make resilience your U S P. தோல்வியை சந்திக்கும்போது உங்க மனச இன்னும் இரும்பு மாதிரி திடமாக்கிக்கோங்க. கொஞ்சம் லாஜிக்கா யோசிச்சு பாருங்களேன். ஒரு சின்ன பிரச்சனை வந்த உடனே நைன்டி பர்சன்ட் பேர் பயந்துட்டு ஓடிடுவாங்க. நீங்க மட்டும் அந்த தடையை தாண்டி நின்னீங்கன்னா அந்த போட்டியில ஜெயிக்க போறதே நீங்க தான். உதாரணத்துக்கு, ஒரு ஏரியால பத்து பேர் புதுசா ஹோட்டல் ஆரம்பிக்கிறாங்கன்னு வச்சுப்போம். முதல் மூணு மாசம் கூட்டம் வரலன்னா அதுல எட்டு பேர் கடைய மூடிடுவாங்க. ஆனா ஏன் வரலன்னு யோசிச்சு அந்த தடையை தாண்டி நிக்கிற அந்த ரெண்டு பேர் தான் அந்த ஏரியாவோட கிங்கா மாறுவாங்க. அந்த திடம் தான் உங்களை மார்க்கெட்ல ஒரு தனித்துவமான வெற்றியாளரா காட்டும். இரண்டு, பிளான மாத்துங்க, ஆனா இலக்க மாத்தாதீங்க. Pivot your plan. பழைய முறையில செஞ்சு ஒரு விஷயம் தோத்து போச்சுன்னா அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நீங்க பண்ணின வழி தப்புன்னு அந்த தோல்வி உங்களுக்கு சொல்லுது, அவ்வளவுதான். அதுக்காக நீங்களே தப்புன்னு அர்த்தம் கிடையாது. உதாரணத்துக்கு, ஒரு ஊருக்கு போக ஜிபிஎஸ் போட்டுட்டு போறீங்க. ஒரு வழியில டிராஃபிக் ஜாம் அல்லது ரோட் பிளாக் ஆயிருக்குன்னா ஜிபிஎஸ் என்ன சொல்லும்? வீட்டுக்கே போயிடுன்னு சொல்லாது. வேற ஒரு வழிய பாரு, ரீரூட்டிங் அப்படின்னு தான் சொல்லும். அதே தாங்க லைஃபும். ஒரு வழி அடைச்சா இன்னும் புத்திசாலித்தனமா வேற வழியில ஜெயிக்க நமக்கு கிடைச்ச ஒரு சான்ஸ் இது. மூன்று, அந்த ஃபாரின் டெரிட்டரி தான் உங்களை செதுக்கும். நம்ம வீடியோ டிரான்ஸ்கிரிப்ட்ல ஃபாரின் அப்படிங்கிற வார்த்தை திரும்ப திரும்ப வருது. இதோட ஆழமான அர்த்தம் என்னன்னா, நாம நமக்கு தெரியாத ஒரு புது இடத்துல அல்லது ஒரு அந்நியமான சூழல்ல வேலை செய்யும்போது தான் அதிகமா தடுமாறுவோம், தோத்து போவோம். ஏன்னா அது நமக்கு பழக்கமில்லாத இடம். உதாரணத்துக்கு, ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் திடீர்னு மார்க்கெட்டிங் ஃபீல்டுக்குள்ள வர்றாருன்னா அது அவருக்கு ஃபாரின் டெரிட்டரி மாதிரி தான். ஆனா அப்படிப்பட்ட ஒரு சவாலான சூழல்ல நீங்க விழுந்து வாரி கத்துக்கிற பாடம் இருக்கு பாருங்க, அதுதான் உலகமே வியக்கிற அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஆளா மாத்தும். தெரியாத விஷயத்த கத்துக்கிட்டு அதுல ஜெயிக்கிறது தான் உண்மையான கெத்து. தோல்வியை ஒரு தடையா மட்டும் பார்க்காம அதை எப்படி ஒரு ஏணியா மாத்தி மேல போகணும்னு இப்போ உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா கிடைச்சிருக்கும்னு நம்புறேன்.
ஒரு முக்கியமான விஷயம் நண்பா, இத மட்டும் மனசுல ஆழமா பதிய வச்சுக்கோங்க. நம்ம தமிழ் மோட்டிவேஷனல் நண்பன் சேனல்ல நான் சொல்ற இந்த மெசேஜ் வெறும் உங்களை உற்சாகப்படுத்துறதுக்கான பேச்சு மட்டும் கிடையாது. இது ஒரு சக்சஸ் ஃபார்முலா. தோல்வியில் திடம் கொள் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்க வாழ்க்கையில கடைபிடிக்க ஆரம்பிச்சாலே இந்த உலகத்துல உங்களை யாராலையும் எந்த சூழ்நிலையிலையும் அசைக்க முடியாது.
உங்கள் கம்படிட்டிவ் அட்வான்டேஜ் எது தெரியுமா? ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு மலையில எல்லாரும் ஏறிட்டு இருக்காங்கன்னு வச்சுப்போம். பாதையில ஒரு பெரிய பள்ளம் வந்த உடனே தொண்ணூறு சதவீதம் பேர் ஐயோ இதுக்கு மேல போக முடியாதுன்னு பயந்து திரும்பி போயிடுவாங்க. ஆனா நீங்க மட்டும் இந்த குழி எவ்வளவு ஆழம், இத தாண்ட என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிச்சு ஒரு சின்ன பாலம் கட்டினீங்கன்னா, மத்தவங்க எல்லாரும் நின்ன இடத்துல நீங்க மட்டும் முன்னேறி போய்கிட்டே இருப்பீங்க. மத்தவங்க தோல்விய பார்த்து பயந்து நடுங்கிற அதே இடத்துல நீங்க மட்டும் அதை ஒரு பாடமா பாத்தீங்கன்னா, அதுதான் உங்களுக்கான மிகப்பெரிய கம்படிட்டிவ் அட்வான்டேஜ். அதுதான் உங்களை ஒரு சாதாரண ஆள்ல இருந்து ஒரு வெற்றியாளரா மாத்தும். இப்போ உங்களுக்கான ஒரு சின்ன ஹோம்வொர்க். இதை இப்பவே செய்யுங்க. நேர்மையா யோசிச்சு பாருங்க. கடைசியா நீங்க எப்ப ஒரு விஷயத்துல தோத்து போனீங்க? அது ஒரு எக்ஸாமா இருக்கலாம், இல்ல ஒரு சின்ன வேலையா இருக்கலாம். அந்த தோல்வியிலேருந்து நீங்க கத்துக்கிட்ட ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இப்பவே ஒரு பேப்பர்லயோ இல்ல உங்க போன்லயோ நோட் பண்ணி வைங்க. ஏன் தெரியுமா? அந்த ஒரு சின்ன பாடம்தான் அடுத்த முறை நீங்க அதே தப்ப செய்யாம உங்களை தோக்க விடாம பாத்துக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு, ஒரு தெளிவை கொடுத்திருக்கும்னு நம்புறேன். உங்களோட அந்த ஒரு பாடத்தை முடிஞ்சா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மத்தவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். சீக்கிரம் அடுத்த ஒரு மாசான வீடியோவுல உங்களை வந்து பார்க்கறேன். ஓகே, பாய்.